உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை பயன்படுத்தி அவரை வணங்கி நற்பலனை பெறலாம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஜூலை மாத பலாபலன்கள் முழுமையாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காணலாம். அதற்கு முன்பு யார் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்? நுணுக்கமான புத்தியை உடையவர்கள், ஜோதிட அறிவை இயற்கையாக பெற்றவர்கள், எதிர்காலத்தை முன்கூட்டியே கணிக்கும் சக்தி உடையவர்கள். இவர்கள் பேச்சால் கவர்ச்சியாக எவரையும் கவரக்கூடியவர். அப்படிப்பட்ட மிதுன ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? மிருக சீரிடம் 3, 4, திருவாதிரை 1, 2, 3, 4, புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய பாதங்களை உள்ளடங்கியதுதான் மிதுன ராசி. இவர்களுடைய ஜூலை மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். யானையை பூனையாக்குவது, பூனையை யானையாக்குவது என்பது போல எந்த விஷயத்திலும் சின்னதை பெரியதாகவும் பெரியதை சின்னதாகவும் மாற்றும் கலையை அறிந்த மிதுன ராசிக்காரர்களே, இந்த மாதம் தேவையான உதவிகள் கிடைக்கும், பண வரத்து அதிகரிக்கும், வீண் அலைச்சல்கள் உண்டாகும், உழைப்பு அதிகரிக்கும், பயணங்களால் வீண் செலவு உண்டாகும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு அமைதி குறையலாம். நிதானமாக பேசி பழகுவது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பிள்ளைகள் மீது கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொருட்களை பாதுகாப்பாக வைப்பது அவசியம். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலிலே கவனம் தேவை.
சேமிப்புகள் செய்யும் முன் தகுந்த ஆலோசனையை பெறும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக தொழில் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு திடீர் தடைகள் ஏற்பட்டு நீ வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரு சுமூக முடிவுக்கு வரும். உங்கள் வியாபாரத்தை விருத்தி செய்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். மேலிடத்தில் இருந்து உங்களுக்கு பொறுப்புகளை அதிகரிக்கலாம். பணி நிமித்தமாக வேலை சென்று தங்க வேண்டியது இருக்கலாம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையை உடையவர்களுக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதக பலனை தரும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மேல் மட்டத்தில் உள்ளவருடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம், கவனம் தேவை. மாணவர்களுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியது இருக்கும். பெற்றோர்களுடைய சொல்படி கேட்டு நடப்பீர்கள். இந்த மாதத்திலே குறிப்பாக சுக்கிரன் செவ்வாய் சூரியனின் இடப்பெயர்ச்சி நடைபெற உள்ளதா, அதற்கு இணங்க உங்களுக்கு பெரிய மாறுதல்கள் அல்லது சிறிய மாறுதல்கள் கண்டிப்பாக ஏற்படும். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த மிருக சீரிடம் 3 4 பாதங்கள் உடையவர்களுக்கு இந்த மாதம் பணவரத்து அதிகரிக்கும். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீர்கள். மனத்துணிவு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையும் துணிவுடன் செய்து அதிக நன்மையை அடைவீர்கள். போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த திருவாதிரை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் தொழிலிலே வியாபாரத்திலே ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளரிடம் கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர் கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது நல்லது. சக ஊழியர்களுடைய பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்ப்பது நன்மையை தருவதாக இருக்கும். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த புனர்பூசம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு குறிப்பாக இந்த ஜூலை மாதம் கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கும். ஆனால் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. உறவினரிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகள் நலனிலே அக்கறை செலுத்த வேண்டும். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த அந்த தெய்வீக முயற்சிகளையும் என்ன விதமான பரிகாரங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். புதன் கிழமைகளிலே பெருமாளை தரிசித்து அர்ச்சனை செய்ய எல்லா நலன்களும் உண்டாகும். அதட்டமான கிழமை புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை 21, 22, 23. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை 14, 15, 16. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 3, 1 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஜூலை மாத பலாபலன்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையில் 6 மணி அளவிலும் பதிவிடப்படுகிறது. அதை அன்பர்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். கூறும் அனைத்தும் பொது பலன் என்பதால் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாரும் சந்திக்க விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.